பேரிச்சம்பழம் மாதிரியான உலர்ந்த பழங்கள், பாதாம், பிஸ்தா, முந்திரி உள்ளிட்ட பொருட்களுக்கு மீதான வரி பனிரெண்டிலிருந்து ஐந்து சதவீதமாக குறையும். சர்க்கரை பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது. தாவர எண்ணெய், விலங்கு கொழுப்பு, இறைச்சி மற்றும் மீன் தயாரிப்பு பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி ஐந்து சதவீதமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மிக்சர் உள்ளிட்ட சாப்பிட தயாராக இருக்கும் பேக் செய்யப்பட்ட பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி பதினெட்டிலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதில் வறுக்கப்பட்ட பருப்புகள் சேராது. சர்க்கரை அல்லது சுவை சேர்க்கப்படாத தண்ணீர், மினரல் வாட்டர் மீதான வரி பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது. விவசாய இடுபொருட்கள் மீதான வரியும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் உரங்கள், விதைகள் உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு அல்லது பதினெட்டிலிருந்து ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது. உயிர்காக்கும் மருத்துவ சாதனங்கள் மற்றும் பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி பனிரெண்டு அல்லது பதினெட்டிலிருந்து ஐந்து சதவீதமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் ஆயுள் காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ் இனி ஜிஎஸ்டி வரியின் கீழ் வராது. பென்சில், கிரையான்ஸ் உள்ளிட்ட எழுதுபொருட்கள், நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி சார்ந்த பொருட்கள் மீதான வரி பூஜ்ஜியம் அல்லது ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது. நுகர்வோர் பொருட்களான ஜிஎஸ்டி மறுசீரமைப்பில் முப்பத்தி இரண்டு இன்ச்களுக்கு மேலான T V, A C, monitor, dishwash இயந்திரம் உள்ளிட்ட மின்சார மின்சாதன பொருட்களுக்கு மீதான வரி இருபத்தி எட்டிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டுள்ளது. காலணி மற்றும் ஆடை பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரியும் பனிரெண்டிலிருந்து ஐந்து சதவீதமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹேர் ஆயில், ஷாம்பு, பற்பசை உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரி பதினெட்டிலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது.